நாட்டில் இப்பொழுது சட்டம் இயற்ற வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் கைவிட்டு விட்டு இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து சட்டமாக்குவதற்கான அக்கறையும் அவசியமும் ஏன் நிகழ்ந்தது என்று புரிந்து கொள்ள முடியும் இன்றைய ஆட்சியாளர்களை உருவாக்கி தந்த ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பு கற்றுக் கொடுத்த பாடத்தின் அடிப்படையில் அவர்கள் ஏன் இந்த பில்லை மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது அவர்களின் நூறாண்டு கால வரலாற்றில் இது திட்ட தெளிவாக அம்பலப்படுத்தப்பட்டது இப்பொழுதும் நான் பட்டியலிட விரும்பவில்லை ஏனென்றால் நேரம் இல்லை ஒரு பில் பாஸ் பண்ணப்பட வேண்டுமானால் நேரத்தை சுருக்கக்கூடாது அவசர கதியில் சட்டம் இயற்றக்கூடாது அவை நிதானமாக முழுமையாக பரிசீலிக்க எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் எதிர்கட்சிகளின் நேரங்களை சுருக்கிவிட்டு ட்ரெஸ்ஸரி மட்டும் ஆளு திரும்ப திரும்ப அமைச்சர்கள் பேசிக்கொண்டு நேரத்தை எடுத்துக்கொண்டிருப்பது அவ்வளவு பொருத்தமானதல்ல ஜனநாயக முறையில் எனவே நான் குறிப்பிட்ட விஷயங்களை சொல்லி முடித்துக் அதற்காக அதற்காக அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இரண்டு விஷயங்களுக்காக நான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன் ஏனென்றால் ஒன்று அரசியல் சட்ட உள்ளடக்கத்தை நிராகரிக்கிறது இந்த இந்த பில் பில் தயாரிக்கப்பட்டதிலிருந்து இப்பொழுது உள்துறை அமைச்சர் பேசுகிற வரை அவர்களின் அணுகுமுறை ஜனநாயக தன்மையற்றதாக எதேச்சதிகாரம் மனோபாவம் கொண்டதாக இருக்கிறதே தவிர ஜனநாயக பண்பு கிஞ்சிற்றும் இல்லை எனவே இந்த ரெண்டு தன்மைகளையும் பரிசீலிக்கிற போது இந்த பில்லை உறுதியாக எதிர்க்க வேண்டும் என்ற முறையில் நான் எதிர்க்கிறேன் அதே மாதிரி இவர்களுக்கு பற்று கொடு பாடம் கற்றுக் கொடுத்த கோல் வால்கர் மூன்று எதிரிகளை பற்றி மட்டும் குறிப்பிட்டார் ஆர் எஸ் பாடம் நடத்திய போது அவர் சொன்ன மூன்று எதிரிகள் ஒருவர் இஸ்லாமியர்கள் இன்னொன்று கிறிஸ்துவர்கள் இன்னொன்று கம்யூனிஸ்டுகள் இந்த மூன்றும் எதிரிகள் இந்தியாவின் எதிரிகள் என்றுதான் கற்றுக் கொடுத்தார் அதில் இப்பொழுது முதல் எதிரியாக இஸ்லாமியர்களை குறிவைத்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களை குறிவைக்கிற போது எவ்வளவு நுட்பமான முறையில் இவர்கள் காய் நகர்த்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது என்ன செய்கிறார்கள் மைனாரிட்டிக்குள்ளேயே பிளவை ஏற்படுத்துகிறார்கள் எவ்வளவு வஞ்சகமான உள்நோக்கம் இவர்களுக்குள் சென்னிசியா என்றோ கிறிஸ்துவர்கள் என்றோ அதேபோல் சீக்கியர்கள் என்றோ இன்ன பிறரை சொல்லி பிளவுபடுத்துகிற போக்கு உள்ளடங்கி எனவே ஆட்சியாளர்களுக்கு சிறுபான்மையினரை துன்புறுத்தி மகிழ்ச்சி அடைகிற சாதிஷ் மனோபாவம் இருக்கிறது என்பதை அனுபவம் உணர்த்துகிறது அடுத்து நான் குறிப்பிட விரும்போது இப்பொழுது நம்முடைய அமைச்சர் அவர்கள் கூட சொன்னார்கள் உள்துறை அமைச்சர் வீரவேசமாக பேசினார்கள் சவால் வேறு விட்டார்கள் விடலாம் ஆனால் காலை சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது முப்பது ஆண்டுகள் அல்ல அடுத்த தேர்தலில் நீங்கள் காத்திருங்கள் மக்கள் தகுந்த தீர்ப்பளிப்பார்கள் எனவே அதற்காக நாம் கவலை கொள்ள வேண்டியதில்லை இங்கே அமைச்சர் குறிப்பிட்டதற்கு ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன் ஏன் கோவில் நிலங்கள் கவனிக்கப்படவில்லை இது சொந்தமான நிலங்கள் அரசு தரப்பில் இருந்து கொடுக்கப்பட்டதை எடுக்க வேண்டும் எடுங்கள் பிரச்சனை இல்லை ஆனால் கோயிலுக்கு லட்சக்கணக்கான நிலங்கள் இருக்கின்றன ஏழைகள் அடிமைகளை போல உழுது கொண்டிருக்கிறார்கள் அந்த நிலத்தில் அவர்களுக்கு உரிமை இல்லை குடியிருக்க இடம் இல்லை அந்த ஏழைகளுக்கு குடியிருக்கிற இடத்தை உறுதிப்படுத்த ஒரு சட்டத்தை இந்த அமைச்சரவை கொண்டு வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் அதேபோல் வாக்கு வங்கி என்று சொல்லுகிறார்கள் thank you sir please be seated mananaya shri t uday shree speaker honorable speaker i rise to stand thank you thank you Sri uday shree nivas ji aap boliye honorable speaker please speak up i rise